Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, எனக்கு நாள் தள்ளி போயிருந்துச்சு சிஸ்டர், எனக்கு செக் பண்ணி பார்த்தேன் கார்டில் பாசிட்டிவ்னு வருது, ஆனால் சில நாட்கள் கழித்து பார்க்கும்போது எனக்கு நெகட்டிவ்னு வருது. இன்னும் ஒரு சில பெண்களுக்கு என்னுடைய ப்ரெக்னன்சி த்ரீ மந்த்து ஃபோர் மந்த்துக்கு மேலே கண்டினியூ ஆகிறது கிடையாது. ஏதோ ஒரு காரணத்தினால என்னுடைய ப்ரெக்னன்சி தடைப்பட்டு கொண்டே இருக்குது, அடிக்கடி எனக்கு கருக்கலைப்பு நடக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறது? இன்னக்கான வீடியோ வந்து அதுதான். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸில் வந்து மோர் தென் ஃபைவ் பீப்புள்ஸ் வந்து இதை வந்து கேட்டிருக்கிறாங்க. என்னென்னா, எனக்கு கரு தங்க மாட்டேங்குது. கரு தங்காமல் போவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் கரு தங்குது, ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அது நீடிக்க மாட்டேங்குது. அப்படிங்கிறதுக்கான காரணங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன காரணங்களால் கருவினுடைய தன்மை வந்து நீட்டிக்காமல் போகுது, அதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த ரூபெல்லா வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரூபெல்லா அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம சின்ன வயசுல எம்எம்ஆர் தடுப்பூசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இப்போ கூட வந்து அந்த ரூபெல்லா தடுப்பூசி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து போடுறாங்க. தடுப்பூசிங்கிறது வேக்சின் தான். இது என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஒரு பிளட் டெஸ்ட் வந்து எடுத்து பார்க்கணும். அதில் இந்த ரூபெல்லா அப்படிங்கிற வைரஸ் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா எத்தனை முறை கரு வந்து தங்குனாலும் அதை வந்து நீட்டிக்க வந்து விடாது அந்த கால அவகாசத்தை. இன்னொன்று என்ன அப்படின்னா, கருவை தங்கவே விடாது. இது ரெண்டு வகையான தொந்தரவை வந்து கொடுக்கக்கூடியது இந்த ரூபெல்லா பாசிட்டிவ்னு காமிச்சிச்சுன்னா. ரூபெல்லா நெகட்டிவ்னா ப்ராப்ளமே இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு இயர்லியராகவே ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிடும். ரூபெல்லா டெஸ்ட்டை கண்டிப்பாக நான் செக் பண்ணி பார்க்கணுமானா கண்டிப்பாக வந்து பரிசோதனை பார்க்கணும். ஏன்னா எனக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகுது, ஆனால் அதனுடைய ஆயுள் காலம் வந்து எனக்கு ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேங்குதுங்கிற ஒவ்வொரு பெண்களும் கண்டிப்பாக பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான டிப்ஸு தான் இது. ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் பரிசோதனை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா அதற்கான நடவடிக்கை வந்து நீங்கள் எடுக்கலாம். என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக ஒரு தடுப்பூசி மட்டும் போடுவாங்க. எதற்காகனா அந்த நெகட்டிவை ஆக்குவதற்காக, அந்த வைரஸை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவதற்காக மட்டும்தான் அந்த தடுப்பூசி வந்து போடுறது. இன்கேஸ் நீங்கள் தடுப்பூசி போட்டுட்டீங்கன்னா அதன் பிறகு வந்து உங்களுக்கு ரூபெல்லா பாசிட்டிவ் காமிக்காது, நெகட்டிவ் ஆகிடும். அப்படின்னா நீங்கள் விரைவிலேயே கருத்தங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகரிக்கும். இது ஒரு வகையாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து ரெண்டாவது டிப்ஸு என்ன அப்படின்னா, உங்களுடைய கரு முட்டையினுடைய ஓடு, கரு முட்டை உடைந்துதான் கரு வெளிவந்து அது ஸ்பெர்முடன் இணைந்து கருவாக உருவாகும். இந்த கருமுட்டையினுடைய ஓடு தடிமனாக இருப்பதால், அளவுக்கு அதிகமான தடிமனாக இருப்பதால் கரு தங்குவதே கிடையாது ஒரு சிலருக்கு. அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணணும்? இதற்கு நிறைய வழிகள் இருக்குது. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, மசில்ஸை வந்து நம்ம லூசனிங் பண்ணணும். அதிலும் பெல்விஸ் மசில்ஸு, இடுப்பை சுற்றி இருக்கின்ற சதை பகுதிகள், தசைகள் மற்றும் நரம்புகளை வந்து நாம் சில லூஸ் பண்ணணும். நரம்புகளை முக்கியமாக பலப்படுத்த வேண்டும். அதற்கு இப்போ நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா பட்டர்ஃப்ளை போஸ் எக்ஸசைஸ். கண்டிப்பாக morning and evening twenty five times வந்து பட்டர்ஃப்ளை போஸ் வந்து போடணும். அதே மாதிரி உங்களுடைய கால்களை வந்து சம்மணங்கால் போட்டு எந்த அளவுக்கு இரு கால்களையும் மடக்கி கொண்டு உட்காருகிறீர்களோ அந்த அளவுக்கு அது உங்களுடைய இரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்கும். ஏன்னா இப்போ கால்களை வந்து மடக்கி உட்காருவது கிடையாது. சேரில் அதிகமாக சிட்டிங்ஸ் ஒர்க் வந்து இருக்கிறனால இதனுடைய வாய்ப்பு வந்து மிகவும் குறைவாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? சேரில் உட்கார மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. தரையில் நாம் சம்மணங்கால் போட்டு உட்காரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய உடல் சூடு வந்து குறையும். எப்படி அப்படின்னா, நீங்கள் உட்காருவது பிளாஸ்டிக் சேரில், மர சேரு, ஏதோ ஒன்று நான் உட்கார்றேன் அப்படின்னா அதனுடைய சூடு அதையே தான் தாங்கி கொண்டே இருக்கும். உங்கள் அந்த சூடு உங்கள் உடலை விட்டு நீங்காது. அதே வந்து நீங்கள் தரையில் உட்கார்ந்து இருக்கும்போது உங்களுடைய உடல் சூட்டை முழுவதுமாக பூமாதேவி வாங்கிக் கொள்கிறார். அதனால தான் தரையில் உட்காரும் பழக்கம் பெண்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படி என்று சொல்வது. ஸோ இனிமேலாவது சேரை அவாய்ட் பண்ணிட்டு தரையில் சமணங்கால் போட்டு உட்காரும் பழக்கத்தை வந்து கொண்டு வாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஹெல்தி டயட்டு. ஹெல்த்தியாக நாம் சாப்பிடணும். ஹெல்த்தியானா என்னதுங்க? காய்கறிகளை உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக அளவு ஒயிட் ரைஸை அவாய்ட் பண்ணிவிட்டு ப்ரௌன் ரைஸு இல்லை சிறுதானிய அரிசி வகைகளான திணை, சாமை, வரகு, குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதே நேரத்தில் ரெட் கலர் மட்டி அரிசி, கவுளி அரிசி, இந்த அரிசி வகைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதில் அனைத்தும் புரதச்சத்து, நார்ச்சத்து மிகுந்து இருப்பவை. உங்களுடைய கருவை தங்க வை தேவையான மூலக்கூறுகளையும் புரதச்சத்துக்களையும் இப்போ நம்ம பார்த்த காய்கறிகள் வந்து மற்றும் நட்ஸ் கொடுக்கும். இதே போல் நம்ம நிறைய டிப்ஸு வந்து நம்ம சேனலில் வந்து இருக்குது. எக்கு க்ரோத் ஆகுறதுக்கு, இல்லை எக்கு ரப்ச்சர் ஆகாமல் இருக்கிறதுக்கு, இல்லை ஐயுஐ வந்து நிறையா டைம் பண்ணி ஃபெயிலர் ஆகியிருக்கு, நாங்கள் அடுத்து என்ன ஸ்டெப் பண்ணணும், அடுத்து ஐவிஎஃப் வந்து சஜஷன் பண்ணுறாங்க, ஐவிஎஃப் பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கான விளக்கங்கள் வந்து நம்ம சேனலில் இருக்குது. இல்லை நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, உங்களுடைய சந்தேகத்தை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்லோட் ஆகும். இப்போ நம்ம பார்த்த இந்த எல்லா டிப்ஸுமே உங்களுடைய கருவை நீண்ட காலம் தங்க வைப்பதற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் இது கொடுக்க வல்லது. I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேணும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்லோட் ஆகும். Thanks for வாட்சிங்.